ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் திருமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகமெங்கு வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற போது திருமண தோஷம் அமைப்பு தான். நாற்பத்தாறு வா வயசு ஆகியுமே இந்த ஜாதகருக்கு கல்யாணம் இல்லை. சில ஜோதிடர்கள், அதாவது ஜோதிடர்கள் எல்லாருமே வணக்கத்துக்குரியவர்கள். சில பேர் சொல்கிற பக்குவம் இல்லாமல் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம சண்டை போட முடியாது. அவங்களுக்கே தெரியணும். ஜோதிடத்தை வந்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ ஜோதிடர் தாங்க, ஜோதிடம் ஜோதிடம் தான் முதன்மையானது எல்லா கலையிலும். ஜோதிடத்தால் அனைத்தையும் வரலாம். நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, இப்போ அப்போ எப்படி சொல்லணும், ஒரே மாதிரி இருக்கணுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். வாக்கியம் தான் சரின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. நான் அந்த கமெண்டில் ஒரு சிரிப்பு மட்டும் போட்டு போயிட்டே இருப்பேன். புரியாதவங்கள்ட்ட பேசி நம்ம என்னது, நம்ம தொண்டை தண்ணி தான் வத்தும். அப்போ அதோட விட்டுருவோன்னா அடுத்தடுத்து போடுவேன். அப்போ அடிக்கிற அடியில் அம்மியும் நகருங்கிற கதையில் சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மெம்பையில் நம்மளோட கருத்துக்கள் என்னைக்குனாலும் ஒரு நிறைவேறும் அப்படிங்கிறது மன உறுதியோடு செய்யணும் ஒவ்வொரு ஜோதிடரும். திரும்ப ஒருத்தர் வந்து என்கிட்ட வாடிக்கையாளர் சொல்கிறாங்க, திருமணம் நடக்கலைன்னா அவர் சொல்கிறாரு, நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நான் என்ன செய்யறது, நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். அவர் ஒரு பேராசிரியர். இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது. அவங்க அதுக்காக பார்க்க வர்றாங்க. என்ன பார்க்கணும், ஏன் நடக்கலைன்னு தானே செய்யணுங்க. ஒரு குண்டூசியை நகட்டினா கூட கிரகத்தோடு நம்மளுடைய செயல் இல்லை, கிரகங்கள் மூலமாக இறைவன் இயக்கிறான்னு சொல்லிட்டு வர்ற அடிப்படையில் நீங்களாக பார்த்து செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பொறுப்பு அப்படின்னு சொன்னால் அது பொ பொறுப்பான பேராங்க. அதெல்லாம் தவறு, கடந்து செல்லுங்கள். என்னுடைய வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் இருக்கும். உங்களுடைய பொதுவான சந்தேகங்கள் இருக்கும். உங்களுக்கு ஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள திருமண தாமதத்துக்கு பார்த்துக்குங்க. எத்தனை வயசு, எப்போ நடக்கும், அவ்வளோதான். திருமண தரத்தையும் சொல்லிடுவேன். எப்படி தான் வாழ்வாங்க, இப்படி தான் மனைவி குணம் இருக்கும், குழந்தைகள் குணம் இப்படி தான் இருக்கும், குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் உள்ள உறவு முறைகள் அனைத்தும் விளக்கலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. மிக தெளிவாக கட்டண முறையில் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ இவரோட திருமண அமைப்பை விளக்குறேங்க. ஜாதகர் பிறந்தது நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, நாலு பத்து அதிகாலை ராமநாதபுரம். வயசு நாற்பத்தாறாவது, சித்திரை மூன்றாம் பாதம், துலாம் ராசி, ரிஷப லக்கணம். ஒளி நிலையில் வளர்பிறை நவமியாக இருக்குது. சந்திரன் நல்லா தான் இருக்குது. ஜனனகால தசாயிருப்பு பிறக்கும் போது செவ்வாய் தசை ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பதினாறு நாள். ரொம்ப பேருக்கு ஜனனகால தசைன்னா என்னென்னு புரியல, அதுக்கு சொல்கிறேன் மக்களுக்கு. அதாவது ஆரம்பத்தில் அந்த தசா இருப்புன்னா போன ஜென்மத்திலிருந்து விடுபட்டு இப்போ பிறக்கும் பொழுது எதில் நம்ம இருக்கோமோ அதை குறிக்கிறதுங்க. அதிலிருந்து தசைகளை கூப்பிட்டா தான் இப்போ என்ன நடக்கும்னு தெரியும். அதுதான் தசா இருப்பு, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தனியாகவே வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இவருக்கு ஏன் நடக்கவில்லை? லக்கணத்தில் செவ்வாய் முதல் குற்றம். யாருக்கு திருமணம் நடக்காது? லேட்டாக நடக்கும். யாருக்கு திருமணம் நடக்காதுங்கிறது வேற. ஏன் லேட்டாக நடக்கிறது? லக்கணம் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். எட்டில் இருந்தால் ரெண்டாக பார்ப்பார்ல, அப்படி இடங்கள்ல போகிறான். சனி செவ்வாய் ராகு இவ்வளோதான்.
கடுமையாக இருந்துச்சுன்னா தள்ளும். முதல்ல கடுமை இருந்து வெளிச்சம் பார்த்தா அதுக்கு இந்த தள்ளத்தான் செய்யும். அது குறைஞ்ச அளவில் குறைஞ்ச தோஷம்னு அர்த்தம். அஞ்சாம் இடம், அதாவது குழந்தை எப்போ லேட்டாக பிறக்கும்னு நினச்சாலும் அதுவும் தாமதமாகும். குரு பகவான் பலம் செய்யக்கூடாது, சுக்கிரன் பலவீனப்படக்கூடாது. சுக்கிரன் நீசப்பட்டால் திருமண ஆசை இருக்காது. மூன்றாம் இடம் இல்லைன்னா அவருக்கு திருமண ஆசையே இருக்காது. புரியுதா? இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குங்க. நுணுக்கமாக பார்க்கணும். கிரகத்துடைய தோஷத்துடைய அளவு, அதோடைய யோகத்துடைய அளவு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். அதாவது வெளிச்ச அளவு, இருள் அளவு எல்லாத்தையும் பார்த்தா தான் ஜோதிடத்தில் பலனை எடுக்க முடியுங்க. செவ்வாய் இருக்கிறது குற்றம். சனி மட்டும் பார்த்தா, சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டாங்கன்னா சனியுடைய பத்தாம் பார்வை, செவ்வாயோட நாலாம் பார்வை, அது ஒரு பலன். ராகு சேரும் பொழுது கடுமையாக இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருந்து அவருக்கு போக சிந்தனைகளை அதிகரித்தாலும் அந்த இடம் கொடுத்த கிரகம் சனியால், சனி இங்கே ராகுவோட சேர்ந்த சனி கடுமையான பார்வை. அப்போ தடுமாறுற கிரக அமைப்பு இருக்கு பாருங்க. வெளிச்சம் வருது, இருள் கவ்வுது, வெளிச்சம் வருது, இருள் கவ்வுது. அப்போ எப்படி நடக்கும்? ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும் பொழுது நண்பர்கள் இவருக்கு அதிகம். ரெண்டாம் இடத்துல வெளிச்ச சுக்கிரன் இருக்கிறனால வருமானம் ஐடி துறையில் இருக்காரு, ஆனால் குடும்பம் திருமணம் ஆகலை. எட்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடாதுங்க. எட்டாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானம், அதையும் பார்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் அமைப்புகள் இருக்குங்க. ராசிக்கு ஏழாம் இடத்து செவ்வாயும் பலவீனம், ஏழாம் இடத்து அதிபதியும் பலவீனம், பலவீனம் பலவீனம். அப்படி வரும்பொழுது லக்னாதிபதியும் அஸ்தங்கம்ங்கிற நிலையில் போய் சூரியனுக்கு உள்ளே போயிட்டார். பெரிய டியூப்லைட்டுக்குள்ளே சின்ன வெடி பல்பு போனால் வெளிச்சம் தெரியாது, அது அப்படிப்பட்ட அர்த்தம். இந்த மாதிரி நினைப்பு இருக்கும்போது நாற்பத்தாறு வயசு வந்துருச்சு, திருமணம் நடப்பதற்கு பெரும்பாலும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் ஒரு சங்கடமான ஒரு அமைப்பு. ஆகவே எந்த ஒரு விஷயமானாலும் மேலோட்டமாக பார்க்க முடியாதுங்க. இவருக்கு திருமணம் செஞ்சால் அவர் போயிடுவார், அவருக்கு திருமணம் செஞ்சால் இவர் போயிடுவார், இப்போ செய்யக்கூடாது, இது என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. சாரத்தில் பலன் இல்லை. ஜாதகத்தில் கிரகங்கள் வெளிச்சமாக இருக்கா இருட்டாக இருக்கா, இதை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். அதில் தான் பலன் இருக்குது. ஆக இவர் நாற்பத்தாறு வயசாகியும் திருமணம் ஆகாத ஜாதகம், இதே ஆகாத ஜாதகத்தை நிரூபிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்து திருமண தோஷங்கள் அமைப்பில் வயசுக்கு தக்கன உள்ளது இருக்குது, சீக்கிரம் நடக்கிற திருமணம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பு தான் எல்லாத்தையுமே விளக்குகிறேன். அடுத்தடுத்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கட்டண முறையில் பார்க்குறதுக்கு இந்த ஜா இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக உங்களுக்கு பலன் சொல்கிறேன். நாளை ஒரு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.